ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சிந்துவும் பைரவியும் சொல்றாங்க காயத்ரி கிட்ட, நீ மகாத்த சொல்றாங்கன்னு சொல்லி இசக்கிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லாத காயத்ரி, நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி செழியன் வர்றாரான்னு பார்க்கலாம், செழியனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. காயத்ரி எதுவும் செய்ய வேணாம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சைகையாலே சொல்லிடுறாங்க. மகாவும் எசக்கியும், பாத்தியா நம்ம பிளான் போட்ட மாதிரி தான் எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம்டா கல்யாணம் ஆகுற வரைக்கும் அந்த செழியன் தப்பிச்சு வந்துடாம பாத்துக்கிறணும், எல்லாம் சரியா தானே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு மகா கேக்குறாங்க. அக்கா அது எல்லாமே சரியா நடந்துகிட்டு இருக்கு, நீ ஒன்னும் கவலைப்படாதக்கா, கண்டிப்பா காயத்ரிக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இசக்கி பேசிக்கிட்டு இருக்கான். அது அந்த வழியா வர்ற பைரவி லைட்டா கேட்டுடுறாங்க. என்ன இது, ஏதோ வித்தியாசமா தெரியுதே, மகா அத்தையும் எசக்கியும் ஏதோ பிளான் பண்ற மாதிரி தெரியுதே அப்படின்னு பைரவி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பைரவி வேகமா போய் சிந்துகிட்ட, சிந்து இந்த மகா அத்தை பத்தி நீ என்ன நினைக்கிற, ஒருவேளை மகா அத்தையே பிளான் பண்ணி செழியனை கடத்திருந்தா அப்படின்னு சொல்லி பைரவி சிந்து கிட்ட கேக்குறாங்க. சிந்து சொல்றாங்க, பைரவி எனக்கும் அதே சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது, இந்த எசக்கிக்கெல்லாம் காயத்ரிய போய் கல்யாணம் பண்ணி கொடுத்தா இந்த குடும்பமும் கஷ்டப்படும், காயத்ரியும் கஷ்டப்படுவா. பாவம் காயத்ரி, செழியன் அவளை விரும்பி அவளோட குறைகள் எல்லாம் பெருசா நினைக்காம உண்மையான அன்போடு தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாரு, அவர் எப்படி ஓடி போயிருப்பாரு, எனக்கு அதுலதான் பெரிய சந்தேகமே இருக்கு அப்படின்னு சொல்லி சிந்து பைரவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பைரவி அப்படின்னா இதுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு வேகமா பைரவி ரூமுக்கு போறாங்க. காயத்ரி கிட்ட, காயத்ரி உன் போன் எங்க? அது அங்கதான் இருக்கு அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாங்க. காயத்ரி நீ ஒன்னும் அழுகாத, உன் கல்யாணம் நீ நினைச்ச மாதிரி கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு பைரவி சொல்லிடுறாங்க. பைரவி காயத்ரியோட போனை எடுத்து வச்சிருக்கிறாங்க. யாராவது கண்டிப்பா போன் பண்ணுவாங்க, கண்டிப்பா செழியன் கல்யாணம் வேணான்னு ஓடி போனா கூட காயத்ரிக்கு போன் பண்ணி பேசுவான், பேசணும்னு நினைக்கலாம்ல அப்படின்னு நினைச்சு பைரவி போனை கையில வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம்னு இசக்கி நேரா அவங்க அடியாளுக்கு போய் போன் பண்றான். ஏய் செழியனை ஒழுங்கா தானே கட்டி போட்டிருக்கீங்க, அவன் தப்பிச்சு எதுவும் போயிட்டானா, போய் ஒரு தடவை பாத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லி ஆளுங்களை போய் பாத்துட்டு வர சொல்றான். அந்த ஆளும் போய் செழியன் ஒழுங்காதான் இருக்கானா அப்படின்னு ரூமை திறந்து உள்ள போய் பாக்குறான். பாக்கும்போதே, அண்ணே இசக்கி அண்ணே, அதெல்லாம் கட்டி போட்டு அவன் இன்னும் மயக்கத்துலதான் கிடக்குறான், அவன் இன்னும் கண்ணு கூட முழிக்கலனே, அந்த அளவுக்கு ஸ்ப்ரே வேலை செய்யுது, நீ ஒன்னும் கவலைப்படாதானே, நீ கல்யாணத்தை நடத்து, காயத்ரி உனக்கு தான், இவனால எந்திரிச்சுலாம் வர முடியாதுனே அப்படின்னு சொல்லிட்டு போன் பேசிட்டு கட் பண்றான். அப்பன்னு பார்த்து அங்க ஏதோ சத்தம் கேக்குது. வேகமா போனை பாக்கெட்குள்ள திணிக்கிறோம்னு சொல்லிட்டு திணிக்கும் போது ஏதோ கால்ல தட்டி தடுமாறிடுறான். போன் தூரமா விழுந்துருது. அவசரமா வெளியில இருக்கவங்க கூப்பிடும் போது வேகமா போயிடுறான். பார்த்தா செழியன் கண்ணு முழிச்சுதான் இருக்கான். அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கு காரணம் காயத்ரி வீட்டுல இருக்க அந்த இசக்கி தானா? இசக்கி எதுக்காக என்ன கடத்தணும்? இசக்கி கிட்ட பேசுற மாதிரிதான் இங்க இருக்கவன் பேசினா. ஐயோ, என்னைய போட்டு இப்படி கட்டி வச்சிருக்காங்களே, அங்க காயத்ரி கூட என் கல்யாணம் என்ன ஆக போகுது, பாவம் காயத்ரி, அவ என்னெல்லாம் தப்பா நினைப்பா அப்படின்னு செழியன் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த நேரம்னு பார்த்து இங்க கிடக்குற போனு செழியனோட கண்ணுல படுது. ஐயோ, போனே இங்கதான் இருக்கு, எப்படியாவது அந்த போன் எடுத்துடணும். இந்த கை கட்டை எப்படி அவுக்குறது? கஷ்டப்பட்டு நான் எந்திரிச்சு கூட உட்கார்ந்துட்டேன். இந்த பின்னாடி கட்டியிருக்க கைய எப்படியாவது முன்ன கொண்டு வந்துடணும் அப்படின்னு செழியன் ரொம்ப கஷ்டப்பட்டு கைய முன்னாடி கொண்டு வரான். கீழே கிடக்குற அந்த அடியாளோட போனை எடுத்து யாருக்கு போன் பண்றது, யாரு ஹெல்ப்க்கு கூப்பிடுறது அப்படின்னு செழியன் யோசிக்கிறான். காயத்ரிக்கு போன் பண்ணுவோம், காயத்ரி கிட்ட நான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவோம் அப்படின்னு வேகமா செழியன் காயத்ரிக்கு போன் பண்றான். காயத்ரியோட போனு பைரவி கிட்ட இருக்கு. பைரவி காயத்ரி போனுக்கு கால் வரும்போது கால் அட்டன் பண்ணி யாருன்னு கேக்குறாங்க. காயத்ரி, காயத்ரி அப்படின்னு செழியன் கூப்பிடுறான். பைரவி புரிஞ்சுகிட்டு, செழியா நீயா? ஆமா, நீங்க யாரு? நான் காயத்ரியோட அண்ணி பைரவி பேசுறேன், ஆறுமுகத்தோட வைஃப். நீ எங்க இருக்க செழியா? ஏன் இந்த கல்யாணம் வேணான்னு ஓடி போயிட்டியா? இல்ல உன்னை யாராவது கடத்தி வச்சிட்டாங்களா அப்படின்னு பைரவி கேக்குறாங்க. ஆமாங்க, என்ன இங்க கடத்திட்டு வந்து கட்டி போட்டு வச்சிருக்காங்க. மண்டபத்துல இருக்கும்போது என் முகத்துல ஸ்ப்ரே அடிச்சு என்ன கடத்திட்டு வந்துட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த இசக்கி தான். இசக்கி கூட இங்க இருந்த ஒரு ஆளு போன்ல பேசினான். அவனோட போனை தான் தவற விட்டுட்டு போயிட்டான். அந்த போன்ல இருந்து தான் நான் இப்ப உங்கள்ட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி செழியன் சொல்றான். பைரவி சொல்றாங்க, சரி செழியா, இங்க எசக்கிக்கும் காயத்ரிக்கும் கல்யாண ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. இந்த கல்யாணத்தை நடத்த விடாம எப்படியாவது நான் தடுத்து நிறுத்துறேன். அதுக்குள்ள நீ எப்படியாவது இந்த இடத்துக்கு வந்து சேரு. நீ ஒண்ணு செய், நேரா போலீஸ்க்கு கால் பண்ணு. போலீஸ் அந்த இடத்த லைவ் லொகேஷனை கண்டுபிடிச்சு கண்டிப்பா உன்னை வந்து காப்பாத்துவாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி நானும் இங்க இருக்கிற சஞ்சய் கிட்ட ஹெல்ப் கேக்குறேன் அப்படின்னு பைரவி சொல்றாங்க. சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே நான் செய்யறேன் அப்படின்னு செழியன் சொல்லிட்டு போலீஸ்க்கும் கால் பண்ணி லைவ் லொகேஷனும் அனுப்பிடுறான். பைரவி சஞ்சய் கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லி போகும்போது ஆறுமுகமும் சஞ்சயும் கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கத பாக்குறாங்க. சஞ்சய் கிட்ட ஹெல்ப் கேட்டு ஆறுமுகத்து மேல இருக்க கோவத்துல ஆறுமுகத்தோட தங்கச்சியான காயத்ரியை பழி வாங்கலாம்னு சொல்லி செழியனுக்கு ஹெல்ப் பண்ணாம விட்டுட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சிந்துவை கூப்பிடுறாங்க. சிந்து, இந்த கல்யாணம் நான் வர்ற வரைக்கும் நடக்காத மாதிரி பாத்துக்கோ, கொஞ்ச நேரம் நேரத்தை கடத்திக்கிட்டு நான் இப்ப வந்துடுறேன் அப்படின்னு பைரவி கிளம்புறாங்க. பைரவி எங்க போற? சொல்லிட்டு போ. அட இரு சிந்து, நான் சொல்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இசக்கி காயத்ரி கழுத்துல தாலி கட்டக்கூடாது, நான் வந்தாதான் கட்டணும், ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி வேகமா போறாங்க. ஆறுமுகம் பின்னாடி வர்றாரு. பைரவி எங்க போற? ஆறுமுகம் இங்கே இரு, எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கோ, சிந்து கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன், அவ பாத்துக்குவா அப்படின்னு சொல்லி பைரவி சொல்லிட்டு வேகமா கிளம்பி போறாங்க. செழியனை போலீஸ் ஒரு வழியா காப்பாத்தி வெளியில கூட்டிட்டு வந்துடுறாங்க. செழியன், இப்போ ஆல் ஓகே தானே, நீங்க நல்லா இருக்கீங்களா அவனுங்க உங்களை அடிச்சாங்களா அப்படின்னு பைரவி கேக்குறாங்க. இல்ல அடிக்கல, என் முகத்துல மயக்க மருந்து தான் ஸ்ப்ரே பண்ணாங்க, மத்தபடி எனக்கு ஒண்ணும் ஆகல. காயத்ரி கல்யாணம் மண்டபத்துல காயத்ரி அங்க இருக்க எல்லாரும் என்ன தப்பா நினைச்சிருப்பாங்கல்ல அப்படின்னு செழியன் பதட்டப்படுறாங்க. பைரவி சொல்றாங்க, சீக்கிரம் வாங்க செழியன், நம்ம மண்டபத்துக்கு சீக்கிரம் போகணும் அப்படின்னு செழியனை கூட்டிக்கிட்டு பைரவி வேகமா மண்டபத்துக்கு வராங்க. அதுக்குள்ள சிந்து காயத்ரிக்கும் எசக்கிக்கும் கல்யாணம் நடந்துடக்கூடாதுன்றதுல முழு மூச்சா தீவிரமா இருக்காங்க. ஆறுமுகம் சிந்து கிட்ட வந்து, என்ன சிந்து, பைரவி எங்க போயிருக்கா, என்ன உன்கிட்ட சொல்லிட்டு போனா? நான் வர்ற வரைக்கும் எசக்கி காயத்ரி கழுத்துல தாலி கட்டாம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனா, என்ன காரணம்னு சொல்லல. அப்படின்னா சரி, பைரவி என்ன சொன்னாலும் அது சரியாதான் இருக்கும் அப்படின்னு ஆறுமுகம் சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டா தாலி குடுமா, தாலியை கட்டட்டும் அப்படின்னு மகா கேக்கும்போது சிந்து, அத்தை இருங்க, பைரவி வந்துடட்டும், பைரவி வர்ற வரைக்கும் எசக்கி காயத்ரி கழுத்துல தாலி கட்டக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறா, அவ ஏதோ ஒரு முக்கியமான வேலைக்கு போயிருக்காளாம் அப்படின்னு சொல்லி சிந்து சொல்றாங்க. அன்னபூரணி, என்ன சிந்து என்ன நினைச்சிட்டு இருக்க? நல்ல நேரம் முடிய போகுது, ஐயர் மாப்பிள்ளைய தாலி கட்ட சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு, இப்ப போய் நீ தாலியை எடுத்து வச்சுக்கிட்டு குடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஐயோ அத்தை, பைரவி சொன்னா எல்லா விஷயமும் சரியாதான் இருக்கும், மகா அத்தை தான் அவசரப்படுறாங்கன்னா நீங்களும் அவசரப்படாதீங்க, இது காயத்ரியோட வாழ்க்கை விஷயம், கொஞ்ச நேரம் பொறுத்திருங்க அத்தை அப்படின்னு சிந்து சொல்றாங்க. மகா வேகமா வந்து, ஏய் நீ திரும்ப திரும்ப தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க, உன்னெல்லாம் இங்க விட்டு வச்சிருக்கேன் பாரு, ஏன் தப்பு, குடி தாலிய அப்படின்னு சிந்துக்கு ஓங்கி ஒரு அறை விட்டு மகா சிந்துவை புடிச்சு தள்ளிட்டு மகா சிந்து கையில இருக்க தாலிய புடுங்கி ஐயர்கிட்ட கொடுத்து, கட்ட சொல்லுங்க ஐயரே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிந்து பதட்டத்தோட, ஐயோ இல்ல, பைரவி வர்ற வரைக்கும் கட்டக்கூடாது அப்படின்னு கத்துறாங்க. பார்த்தா பைரவி வாசல்ல ஓடி வந்துடுறாங்க. எசக்கி தாலி கட்டலான்னு ரெடி ஆகும்போது நிறுத்துங்க அப்படின்னு பைரவி சொல்லிட்டு செழியனை கூட்டிக்கிட்டு வராங்க. செழியன் வந்ததை பார்த்த உடனேயே எசக்கிக்கு, ஐயோ இவன் என்னன்னா தப்பிச்சு வந்துட்டான், எப்படி இவ என்ன இவனை தேடி புடிச்சு கூட்டிட்டு வந்துட்டாளா அப்படின்னு மகாவும் எசக்கியும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மகா சொல்றாங்க, எசக்கி தாலியை கட்டிடு, கையில இருந்து தாலி இருக்கல அப்படின்னு மகா பிரஷர் குடுக்கறாங்க. எசக்கி கட்டலான்னு போகும்போது காயத்ரி தடுத்து நிறுத்துறாங்க. எந்திரிச்சு போய் செழியன் கிட்ட, நீ ஏன் ஓடி போன, என்கிட்ட சொல்லாம போன அப்படின்னு சைகையால கேக்குறாங்க. செழியன் சொல்றான், யாரோ என்ன மயக்க மருந்து தெளிச்சு கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க, நான் எங்கேயும் ஓடி போல, உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் ஓடி போக மாட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் இந்த எசக்கி தான் அப்படின்னு சொல்லி செழியன் சொல்லிடுறான். மண்டபத்துல இருக்க எல்லாரும் எசக்கியையும் மகாவையும் ரொம்ப கேவலமா திட்டுறாங்க. வேகமா பைரவி சஞ்சய் கிட்ட போய், சஞ்சய், செழியன் மண்டபத்துல இருந்து ஓடி போகல, எசக்கி தான் ஆளை வச்சு கடத்தி இருக்கான், செழியன் இல்லைன்னா காயத்ரிய கல்யாணம் பண்ணிக்கலான்னு குறுக்கு புத்தியில யோசிச்சிருக்கான் போல இருக்கு, இதுக்கு வேற யாரு உடந்தேன்னு இனிமேதான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மகாவை முறைச்சு பாத்துக்கிட்டே பைரவி சொல்றாங்க. எல்லா விஷயத்திலையும் நான் பொறுமையா போயிடுவேன்னு நினைக்க வேண்டாம், ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து இப்படி சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு கோவப்பட்டு மகாவை பாத்துக்கிட்டே கத்துறாங்க. சஞ்சய், என்ன பைரவி சொல்ற, இதுக்கெல்லாம் சாட்சி இருக்கா? ஆமா, வீடியோ ஆதாரமே இருக்கு, இந்த போன்ல இசக்கி பேசுனதுக்கான ப்ரூஃப் எல்லாமே இருக்கு அப்படின்னு பைரவியும் சொன்ன உடனே சஞ்சய் இசக்கி கையில விலங்க மாட்டி இழுத்துட்டு போறாரு. காயத்ரிக்கும் செழியனுக்கும் கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியுது. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.